நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
மாரிமுருகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பத்து. ஒரு ஓவருக்கு பத்து.
எங்களுக்கு நடுவராக பணிபுரியும் சரவணன் மற்றும் பேராசிரியர் மாரிமுருகன்.
அத்துடன் அந்த ஓவர் நிறைவேறுகிறது. ஒரு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பத்து. இரண்டாவது ஓவரின் முதலாவது வந்து wide wide plus four wide plus four ஐந்து ரன்கள்.
தென்காசி சூப்பர் கிங்ஸ் ஸ்பைடர் முளைச்சி தங்கள் அணியினை தயார்படுத்தியிருக்கிறோம்.
அருமையான ஷாட். ஆறு ஆகுமா கேட்ச் ஆகுமா? ஆறு. அடுத்த பந்து டாட் பால்.
போதிய நேரம் காலம் இல்லாத காரணத்தினால் நடுவர்கள் அனைத்து மேட்சுகளையும் விரைவாக நடத்தி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த பந்து no ball, over step, no ball, ஒரு ஃப்ரீ ஹிட். அடுத்த பந்து ஃப்ரீ ஹிட் பால், ஒரு டாட் பால். இதனைத் தொடர்ந்து காசு சுண்டலில் ஈடுபட்ட அணியினர்கள் இரு அணியினர்களும் தங்களது அணியினை தயார் செய்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். No ball, free hit, over step, no ball. Shot ஆறு. அங்கே இருக்கும் அபிஷியல் மகேந்திரன் அவர்கள் தங்க பாலை எடுத்து உள்ளே வீசவும். பாண்டியன் பாலை எடுத்து போடுங்க Pandian. Vasanth white ball. Power அணியின் கேப்டன் பாண்டியன் அவர்கள் பாலை எடுத்து உள்ளே வீசவும் அங்கே இருக்கிற பாலை. அடுத்த பந்து ஒயிட் பால். உதிரி அந்த அணியின் எதிரி என்பதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். அருமையான பந்து வீச்சு, ஒரு டாட் பால். அத்துடன் அந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி மூன்று.
மூன்றாவது ஓவரின் முதலாவது பந்து போல்டு. முதலாவது பந்திலே போல்டு. பாண்டியன் வசந்த் அங்கு இருக்கும் பந்துகளை புரக்கி உள்ளே எறியவும்.
பாண்டி பவர் பாண்டி மேடைக்கு வரவும். வசந்த் போதும் ஐயா, நீ அடிக்க அடி அந்த ஆண்டவனு தாண்டா கேட்கும். பவர் பாண்டி மேடைக்கு வரவும்.
மூன்றாவது ஓவரின் இரண்டாவது பந்து அருமையாக தடுத்தாடுகிறார்.
சும்மா இருக்க முடியாது. அவன் என்ன செய்தான்? அவன் தூக்கிட்டான். யார் இது? என்ன
ஒரு டாட் பால்.
ஆ
பவர் அணியின் மார்க் பவுச்சர் என அழைக்கப்படும் பாண்டியன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும்.
எனக்கு வாங்கல. ஆ
லெக் ஸ்டம்பில் போட்ட பந்து வைட், விரிவு பந்து.
எங்களுக்கு நடுவராக பணியாற்றி கொண்டிருக்கும் மின்னல் சரவணன் மற்றும் பேராசிரியர் மாரிமுருகன் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான பந்து, டாட் பால்.
எங்களுக்கு
அருமையான ஷாட். நான்கு ரன்களா? ஆம், நான்கு.
எங்களுக்கு நடுவராக செயல்பட்டு கொண்டிருக்கும்
ஆறு.
நல்
அருமையான ஷாட், ஆறு.
அடிங்க அந்த அந்த பந்தை கிளிங்க.
இந்த போட்டியை நேரலையாக ஒளிபரப்பு கொண்டிருக்கும் வேதா டிவி சேனல் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்று ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்கு.
மக்கள் செல்வன் யூடியூப் சேனல், மக்கள் செல்வன் யூடியூப் சேனல். ஆனால் அவர் தூங்கி ஒரு மணி நேரம் இருக்கும் நினைக்கிறேன்.
நாற்பத்தி நான்கு மூன்று ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில்
உங்கள் தேவை எங்களுக்கு, உங்கள் சேவை எங்களுக்கு தேவை.
இந்த போட்டி இந்த போட்
மாரிமுருகன், பேராசிரியர் மாரிமுருகன்.
இந்த போட்டியின் நடுவராக பணியாற்றி கொண்டிருக்கும் சரவணன், ஓய்வு பெற்ற பேராசிரியர் எங்கள் அண்ணன் மாரிமுருகன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த பந்து லெக் சைடில் போட்ட பந்து ஆறு ரன்கள். அணி அத்துடன் ஐம்பதை கடக்கிறது. அருமையான பந்து வீச்சு, ஒரு மிஸ்ஃபீல், ரன் எதுவும் இல்லை, டாட் பால். எங்களுக்கு மின்வழி அமைத்து தந்த நன்கொடையாக அமைத்து தந்த அண்ணன் ஜோஸ் ஜோன்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு பந்தல் இலவசமாக அமைத்து தந்த ரமேஷ் பந்தலகம் மனமார்ந்த நன்றி.
போட்டு போட்டு லைன் லைன் நம்பர் பாண்டியன் வசந்த், அந்த பால் எடுத்து உள்ள போடுங்க.
அருமையான பந்து வீச்சு, dot ball. Last one more. முதல் இன்னிங்ஸின் இறுதி ஓவரின் இறுதி பந்து டாட் பால். அத்துடன் அந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. நான்கு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை ஐம்பது. ஐம்பத்தி ஒரு ரன்களை எடுத்தால் கரிசலூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள். அடுத்த இன்னிங்ஸை கொஞ்சம் சீக்கிரமாக அம்பையர் நடத்தி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நடுவராக பணியாற்றி கொண்டிருக்கும் அண்ணன் சரவணன் அவர்களையும் ஓய்வு பெற்ற ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கும் அண்ணன் மாரிமுருகன் அண்ணன் அவர்களுக்கும் கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாரிமுருகன், மகேந்திரன் ப்ரோ, அந்த பால் எடுத்து உள்ள தூக்கி போடுங்களேன் மகேந்திரன் ப்ரோ.
பவர் அணியின் மார்க் பவுச்சர் என அழைக்கப்படும் பாண்டியன் அவர்கள் அந்த பந்தை பொறுக்கி போடவும்,
பொறுக்கி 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 போடவும். மிக சிறந்த பாடலாசிரியர் அன்பு தம்பி பாண்டியன் அவர்களும் இரவு பாடல்
இசையமைப்பாளர் அண்ணன் பாண்டியன் அவர்கள் அங்கிருந்து பந்துகளை பொறுக்கி போடுமாறு கமிட்டி சார்பாக வேண்டுகோள்.
பொறுக்கி பொறுக்கி போடவும்.
துணை இசையமைப்பாளர் அண்ணன் வசந்த் அவர்களும் பந்தை பொறுக்கி போடுமாறு.
பேராசிரியரின் அன்பு மாப்பிளை மாரிமுருகன் பேராசிரியர்.
இரண்டாவது இன்னிங்ஸின் முதலாவது ஓவரை வீச வருபவர். இதனைத் தொடர்ந்து காசு சுண்டலில் ஈடுபட்ட இரு அணி தலைவர்களும் தங்கள் அணியினை தயார் செய்து கொள்ளுமாறு கமிட்டி சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரு அணி வீரர்களும் தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் அணி தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றிக்கு தேவை ஐம்பத்தி ஓரு ரன்கள். முதலாவது பந்து, முதலாவது ஓவரின் முதலாவது பந்து, முதலாவது பந்து ஆறு. அணியின் முதலாவது ஆறு. மகேந்திரன் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும். அடுத்த மேட்சின் அம்பேராக மகேந்திரன் செயல்படுவார். மகேந்திரன் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும். இரண்டாவது பந்து அதையும் அடித்தாடுகிறார் நேர்த்தியான முறையில். கேப் கேப் என்ற ஃபோர்.
பேராசிரியர் முட்டை என்ற கூமுட்டை. நன்றி லைனபர் வசந்த் அவர்களுக்கு நன்றி. அதே மாதிரி அங்கே ஒரு பாலுங்க எடுத்து போடல வெம்போடு வெண்டி எங்க இருக்கான்?
எங்கள் எங்கள் அணியின் ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெம்போடு வெண்டி எங்க இருக்கான்?
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு வாங்கிட்டு இருக்கிற மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் இயக்குனர் அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
அருமையான தடுப்பாட்டம், ஒரு ரன் அவுட் சான்ஸ்
சூப்பர்.
இல்லை, ஒரு ரன்கள். எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரும் எங்கள் அண்ணன் கணேஷ் அவ கணேஷ் மாஸ்டர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாஸ்டர் கணேஷ். இந்த மாதிரி இந்த மாதிரி முயற்சிகளை அடுத்த ஆண்டு செய்ய வேண்டாம் அவர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள்.
Dot ball. எங்கள் அணியின் இளமை நட்சத்திரம் அண்ணன் துரமணி அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அருமையான பந்து வீச்சு. அத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. ஒரு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினொன்று, விக்கெட் இழப்பின்றி வெற்றிக்கு நாற்பது ரன்கள் தேவைப்படுகிறது. மூன்று ஓவர்களுக்கு நாற்பது ரன்களை அடித்தால் கரிசலூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
எது?
இரண்டாவது ஓவரின் முதலாவது பந்து
அதற்கு அடுத்த போட்டியானது தென்காசி சூப்பர் கிங்ஸ் ஸ்பைடர் முளச்சி. தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால்.
எங்களது அணியின் ஓய்வு பெற்ற மற்றொரு பேராசிரியர் அண்ணன் அஜிபாய் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் கமிட்டி சார்பாக.
அன்புடன் அஜ்பாய்.
நான்கு ரன்கள். இப்போ பாண்டி, இப்போ பவர் டீம் எதுவும் இருந்தால் உள்ள டீம் பிளேயர்ஸை ரெடி பண்ணணுமாப்பா கமிட்டி சார்பாக சொல்கிறாங்க. அடுத்த போட்டிக்கு நடுவராக மகேந்திரன் அவர்கள் செயல்படுவார். அருமையான பந்து வீச்சு, ஆறு.
நல்ல முறையில்
நோபால், ஒரு ஃப்ரீ ஹிட்.
தம்பி பாண்டியன் மேடைக்கு வரவும். பா
அடுத்த பந்து அருமையான ஷார்ட் பீச். நான்கு.
இதற்கு அடுத்த போட்டியானது Tenkasi super Kings Spider Moolachi.
Two more.
Tenkasi super Kings Spider Moolachi.
கா
Spider Moolachi Tenkasi super Kings.
காசு சுண்டலில் ஈடுபட்ட இரு அணி தலைவர்களும் தங்கள் அணியினை தயார் செய்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமையான பந்து வீச்சு. அத்துடன் அந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் இரண்டு ஓவர்களுக்கு இருபத்தி நான்கு ரன்களை அடித்தால் கரிசலூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பனிரெண்டு பந்துகளுக்கு இருபத்தி நான்கு ரன்களை அடிக்க வேண்டும். எங்கள் விளையாட்டை கண்டுகளிக்கும் விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெற்று கொண்டு இருக்கும் மேட்சில் வெற்றி பெறும் அணியினர் கேப்டன்,
ஊது ஊதுன்னு.
இரு அணியில் வெற்றி பெறும் கேப்டன் மேடைக்கு வரவும். மேட்ச் முடிஞ்ச உடனே அருமையான பந்து வீச்சு, ஒரு டாட் பால்.
அடுத்த பந்து அருமையான பந்து வீச்சு, நான்கு ரன்கள். லாஸ்ட் த்ரீ மோர். ஒன்பது பந்துகளுக்கு பத்தொன்பது ரன்களை அடித்தால் கரிசலூர் அணியினர் வெற்றி பெறுவார்கள். போட்டியின் இறுதி கட்டம். அருமையான ஸ்டாப், ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. அருமையான ஷாட், கேட்ச் ஆகுமா? ஆறா? ஒரு கேட்ச் டிராப், ஒரு ரன்கள். அடுத்த பந்து அருமையான ஷாட், ஒரு எக்ஸ்ட்ரா கவர், ஆறு. அத்துடன் அந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. மூன்று ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை நாற்பது.
தம்பி அபிஷியல் வசந்தகுமார்
வெற்றிக்கு தேவை பதினொன்று. ஆறு பந்துகளில் பதினோரு ரன்களை அடித்தால்
அபிஷியல் பாண்டியன் மேடைக்கு வரவும். அபிஷியல் பாண்டியன், அபிஷியல் வசந்தகுமார் பாண்டியன் மேடைக்கு வரவும். இல்லை பனி அடிக்க இங்கே வாங்கலை, உங்களுக்கு மட்டும் என்ன தான் அடிக்க, இல்லை ஒன்றும் அடிக்க மாட்டேங்கி. அங்கே என்னப்பா செய்தியா இருட்டுக்கல?
ஆறு பந்துகளுக்கு பதினோரு ரன்களை அடித்தால் கரிசலூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். போட்டியின் கடைசி ஆறு பந்து. இதனைத் தொடர்ந்து காசு சுண்டலில் ஈடுபட்ட இரு அணி த வீரர்களும் தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ தேவை.
அருமையான தடுப்பாட்டம், ஒரு ரன்கள். ஐந்து பந்துகளுக்கு பத்து ரன்களை அடித்தால் வெற்றி கரிசலூர் அணி. இறுதி ஓவரின் ஐந்து பந்துகள். அருமையான ஷாட், ஆறு.
நான்கு பந்துகளுக்கு நான்கு ரன்களை அடித்தால் கரிசலூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நான்கு வெற்றிக்கு தேவை, வெற்றிக்கனியை பறிக்க தேவை நான்கு.
பந்து இல்லைல்ல வேற.
நான்கு பந்துகளில் ஒரு அருமையான போட்டி. அகலப்பந்து ஆஃப் ஸ்டம்புக்கு வெகு வெளிவில் சென்ற பந்து, விரிவு பந்து, உதிரி அந்த அணியின் எதிரி. நான்கு பந்துகளுக்கு மூன்று ரன்கள் தேவை. பைஸ் என்ற முறையில் ஒரு ரன்கள். வெற்றிக்கு தேவை இரண்டு, மீதமுள்ள பந்துகளோ மூன்று. இந்த போட்டியின் இறுதி மூன்று பந்துகள். நோபால் சிக்ஸ். அத்துடன் கரிசலூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இரு அணி தலைவர்கள் மேடைக்கு வரவும். இரு அணி தலைவர் கரிசலூர் அணி அணி தலைவரும் எதிர்த்துள்ள அணி தலைவர் மேடைக்கு வரவும். அதனை அடுத்த ஆடுவான அணியானது தென்காசி சூப்பர் கிங்ஸ் ஸ்பைடர் முளச்சி உடனடியாக ஆடுகளம் வரவும். இரு அணித்தலைவர்களும் மேடைக்கு வரவும். கரிசலூர் அணியின் தலைவரும் ஆழ்வார் துலுக்கப்பட்டி அணி தலைவர் மேடைக்கு வரவும். நடுவர்கள்
ரெண்டு ஒரு டீமோட கேப்டன் வர சொல்லுங்க.
இந்த
டீம் ரெண்டு பேரும் வர சொல்லுங்க. கேப்டன் வர சொல்றேன்.
தென்காசி சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவரும் ஸ்பைடர் முளச்சி அணியின் தலைவரும் மேடைக்கு வரவும்.
தென்காசி அணியினர் முதலில் ஃபீல். அண்ணே நீங்க அண்ணே நீங்க துலுக்கப்பட்டியா? அண்ணே
அக்கௌண்ட்ல போட்டு தான். ஆனால் இந்த துலுக்கப்பட்டி அணியினின் அணித்தலைவர் ஸ்கிரீன்ஷாட்
துலுக்கப்பட்டி அணியினர் ஃபீல்டிங்.
ஏல மூளை என்ன நான் பேசுறது வேற லைன். இப்போ நீங்கள் வந்து எந்த எந்த டீம்? கரிசலூர் அணி. டைம் ஜூன் என்னைக்கு போட்டீங்க?
முட்டை போல மகேந்திரன் வர சொல்லுங்க. மகேந்திரன் வேண்டாம், மகேந்திரன் வேண்டாம். அந்த பாலை கொடு.
அண்ணே துலுக்கப்பட்டி அணினே பத்து ஒம்பது முப்பத்தொன்று. தேங்க்யூண்ணே, thank you for support.
அந்த ஸ்கிரீன்ஷாட் காட்டு. யார் போட்டா?
யாருண்ணே? Tenkasi Super Kings Karisalur. Right, okay. நீங்கள் வின் நீங்கள் வின் பண்ணிட்டீங்க அப்படி தானே? Thank you. Second round வந்து உங்களுக்கு கால் பண்ணுறோண்ணே. நம்பர் மட்டும் சொல்லுங்கண்ணே.
எந்த ஊரு? இந்த ஸ்கிரீன்ஷாட் காட்டுறாங்களா?
தென்காசி சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவரும் மூலச்சி அணியின் தலைவரும் மேடைக்கு வரும். தென்காசி சூப்பர் கிங்ஸ் உள்ள யார் நிக்கா? முட்டை உள்ள நிக்க டீம் எது? பவுல் பவுலிங் டீம். மூலச்சி கேப்டன்.
போட்டியை விரைவாக நடத்தி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தென்காசி அணியின் தென்காசி சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவர் மேடைக்கு வரவும். தென்காசி சூப்பர் கிங்ஸ் அணி மேடைக்கு வரவும். தென்காசி சூப்பர் கிங்ஸ் அணி தலைவர் மேடைக்கு வரவும். நீங்கள் பேட்டிங் நீங்கள் தான் கேப்டனா? சரி சரி, முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க. இந்த பேட்டிங் முடிச்சுட்டு வாங்கினேன் மேடைக்கு.
இந்த போட்டியின் நடுவராக எங்கள் அணியின் ஓய்வு பெற்ற இரு ஆசிரியர்களும் களத்தில் உள்ளனர்.